என்னங்க நம்ம ஸ்வீட்ஸ் எல்லாம் எங்க வாங்க போறோம் நோ கவலை ஆல்வேஸ் அவர் ஃபேவரட் கங்கா ஸ்வீட்ஸ் இருக்கே குவாலிட்டி அண்ட் பிரைஸ்ல அவங்க தான் பெஸ்ட் நான் ஏற்கனவே ஆர்டர் பண்ணிட்ட சோ நோ டென்ஷன் கங்கா ஸ்வீட்ஸ் அவேலபிள் அக்ராஸ் சென்னை அண்ட் திருவள்ளூர் கன்னி நேயர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு புத்தாண்டு 2024 எப்படி இருக்கும் கன்னி ராசி நேயர்களுக்கு பல ஸ்பெஷல் கரெக்டர்ஸ் குணாதிசயங்கள் என்பது இருக்கு அதில் ரொம்ப முக்கியமானது வந்து சனி பகவான் ஜூன் முதல் நவம்பர் வரை வக்கிரகதி பெற்று கும்பத்திலேயே இருப்பார் திருப்பி நவம்பர் மாதம் நேர்கதியை அடைவார் இந்த ரெண்டு தான் முக்கிய நிகழ்வு நினைத்து பார்க்க இயலாத அளவிற்கு நல்லபடியான திருப்பு முனைகள் வந்து உங்களை தன்னால் கடவுளை தட்டிட்டு வந்து சேரும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு ஆண்டாக கடந்த ஒரு வருடமாக உங்களை படாத பாடுபடுத்தியிருக்கார் அதாவது என்ன அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ராசி கன்னிராசி காலபுருஷனுடைய ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிராசி ஒரே ஒரு கிரகம் ஒரே ஒரு இடத்துல ஆட்சியும் பெற்று உச்சமும் பெறக்கூடிய ஒரு யோகம் பெற்ற புதன் பகவான் அவ்வளவு சுபத்துவம் பெறக்கூடிய ராசி கன்னிராசி இங்கே வந்து சுக்கர பகவான் நீச்சம் பெறுவார் புதன் பகவான் ஆட்சி பெற்று உச்சம் பெறுவார் இங்கே வந்து பார்த்திங்க என்ன சொன்னால் உத்தரம் அஸ்தம் சித்திரை போன்ற மூன்று நட்சத்திரங்கள் வரும் சூரியன் சந்திரன் மற்றும் செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் வரக்கூடியது இப்போ கன்னிராசி நேர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் என்னெல்லாம் பண்ண போகுது நல்ல விஷயங்கள் என்னென்ன சாதகமாக இருக்குது அதே மாதிரி எதிர்பக்கம் ஒரு இருக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது இருக்கா அப்படி இருந்தால் அதை எப்படி சமாளிக்கிறது இதை பற்றி பார்ப்போம் அதுக்கு முன்னாடி கன்னிராசி நேர்களுடைய கன்னிராசி நேர்களை பற்றி உங்களை பற்றி ஒரு முக்கியமான மூன்று அல்லது நான்கு புல்லட் பாயிண்ட்ஸை நம்ம பார்ப்போம் அதுக்கப்புறமா என்ன எதிர்பார்க்கலாம் வரக்கூடிய ஆண்டில் என்ன நடக்கப்போகுது நம்ம என்ன செய்யணுங்கிறத பற்றி பார்ப்போம் ஆக கன்னிராசி நேர்கள் எந்த சூழ்நிலையிலும் சமாளித்து எதிர்நீச்சல் போட்டு வெற்றி காணக்கூடிய திறன் இயற்கையிலேயே அமையப்பட்ட கண்ணிராசி நீயர்கள் அதாவது ஒரு சுருக்கமாக சொன்னால் கழுவுற மீனில் நழுவுற மீன்னு சொல்லுவாங்க நழுவுற மீனில் அழுவுற மீன் தான் வந்து கண்ணிராசி நீயர்கள் தனக்கு எது சாதகமோ தனக்கு எது வேணுமோ அதை எப்படி அடைய வேணும் அப்படிங்கிறதுல அவங்கள மிஞ்சிக்க யாருமே கிடையாது அவங்க நினச்சா எதையும் செய்வாங்க அந்த அளவுக்கு திறன் படைத்தவர்கள் கண்ணிராசி எளிதில் கண்ணிராசி நேர்களுக்கு கோபம் வந்து வராது ரொம்ப திங்க் பண்ணி தான் எதையுமே செய்வீங்க கணக்கு போடுறதில் கன்னிராசியை மிஞ்சிக்கிற ஆளே கிடையாது பணத்தை கையாளுவதில் கண்ணீர் கன்னிராசி மாதிரி கரெக்டாக சிக்கனமாக பத்து தான் பத்து ரூபாயை பத்து மாதமாக வச்சிருக்கிற ஒரு ஆள் சொன்னால் அது கன்னிராசி தான் ஆக கன்னிராசி நேர்களுக்கு ச பல ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் குணாதிசயங்கள் என்பது இருக்குது அதில் ரொம்ப முக்கியமானது வந்து இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய கணக்கு போடுறது வங்கி துறைகளில் பேங்கிங்கில் ஐடி செக்டரில் பண பரிமாற்றம் இருக்கக்கூடிய இடங்களில் அதிகமாக வேலை பார்க்கக்கூடியது கண்ணிராசி நேயர்கள் ஆக இந்த கன்னிராசி நேயர்கள் பல திறன் படைத்தவர்கள் நிதானம் படைத்தவர்கள் பல பேர் கன்னிராசியில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பேருக்கு நிறைய நிதானம் இருக்கும் தானத்தில் சிறந்தது நிதானம் ஒரு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அதை எப்படி கையாள்வது எதை செய்வது எதை செய்யக்கூடாது என்பது கன்னிராசி நேயர்களுக்கு அப்படியே வந்து நேச்சுரலாக இயற்கையாக வரும் ஆக இந்த கன்னிராசினியர்கள் நேயர்கள் அடுத்த ஆண்டு உங்களுக்கு என்ன நடக்க போகுது இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு கண்ணிராசி நேயர்கள் பல பேருக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்கும் பொருளாதார சீரழிவு இருக்கும் அதாவது ஒரு இடத்துல கடனை கொடுத்துடுறது வாங்க முடியாமல் தவிக்கிறது இல்லை கடன் வாங்கின இடத்துல கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுறது அதன் மூலியமாக நிறைய அவமானங்களை நீங்கள் சந்திச்சுட்டு தான் இருக்கீங்க கண்ணிராசி ரொம்ப டீசண்ட்டாக டிப்ளமேட்டிக்காக நீங்கள் எவ்வளோ தான் ஒருத்தர்கிட்ட நடந்துக்கிட்டாலும் உங்களுக்கு மறுபடி மறுபடி உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் தொல்லை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க நீங்கள் யாரை ரொம்ப நெருக்கோன்னு நினச்சி நம்புகிறீங்களோ அவங்களால் நீங்கள் வந்து சமீப காலங்களில் ஒரு கடந்த ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு இருப்பீங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு இவங்க நமக்கு கூட பிறந்த தம்பி கூட பிறந்த அக்கா இதை நமக்கு செய்ய மாட்டாங்க தங்க ஒரு அண்ணா இது செய்ய மாட்டாங்கன்னு சொன்னால் அவங்க நீங்கள் எதிர்பார்க்காத முறையில் உங்களை வந்து ஏமாத்தியிருப்பாங்க இல்லை உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத வார்த்தைகளை பேசியிருப்பாங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஒரு பேரண்ட்ஸோட சொத்து பிரிக்கிறோம் இப்போ கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு பாகம் உண்டுன்னு சொன்னால் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு குணாதிசயம் உங்கள் கூட பிறந்தவர்கள்ட்டே நீங்கள் பார்க்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும் இந்த ரெண்டு வருஷத்தில் இந்த கடந்த ரெண்டு ஆண்டுகளில் பார்த்துருப்பீங்க அதே மாதிரி வேலை மாற்றங்கள் என்பது கன்னிராசி கன்னிராசினியர்களுக்கு கடந்த ஒரு ஆண்டுக்குள்ளே நடந்தே இருக்கும் ஏதாவது ஒரு இடத்துல வேலை செய்தவர்கள் ரொம்ப வருஷமாக இருந்தும் கூட சடனாக வேலையை மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கும் ஆக உறவினர்களால் பல தரப்பட்ட லெவலில் பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை கடந்த ஒன்றுலேருந்து ரெண்டு ஆண்டுகளுக்குள்ளே ஏற்பட்டே இருக்கும் கண்ணுக்கே தெரியாத பல கண்ணிராசி நேர்களுக்கு பல தொண்ணூற்றி சதவீத கண்ணிராசி நேர்களுக்கு கண்ணுக்கு தெரியாத வியாதிகள் கண்டுபிடிக்கப்படும் இவ்வளோ ஆண்டா உடம்புல வந்து சில பிரச்சனைகள் இருக்கு அது எதனால் அந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது இப்ப வந்து அது வெளியில் வரும் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு இனிமே என்ன நடக்க போகுது கண்ணிராசி நேர்கள் அடுத்த ஆண்டு பார்த்திங்கன்னா ரெண்டு முக்கியமான கிரக நிகழ்வு நிகழ்வுகள் இருக்கு ஒன்று ஏப்ரல் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடக்கக்கூடிய குரு பயிற்சியானது மேஷராசியிலிருந்து பெயர்ந்து குரு பகவான் ராசிக்கு பெயர்வார் அதை பற்றி நம்ம சிந்திக்கணும் அடுத்தது சனி பகவான் ஜூன் முதல் நவம்பர் வரை வக்ரகதி பெற்று கும்பத்திலேயே இருப்பார் திருப்பி நவம்பர் மாதம் நேர்கதியை அடைவார் இந்த ரெண்டு தான் முக்கிய நிகழ்வு இப்போ இந்த நிகழ்வானது அத்துணை ராசிக்காரர்களில் கன்னிராசிக்கு எப்படி இது பயன்பட போகுதுங்கிறத பற்றி பார்ப்போம் கன்னிராசிக்கு தற்பொழுது ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார் அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார் அப்போ ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்துக்கு அதிபதி டெக்னிக்கலாக அஞ்சாம் இட அதிபதி வந்து ராஜ யோகாதிபதி எந்த ராசிக்குமே அப்போ அவர் ஆறில் மறைஞ்சாலும் ஆட்சியாக அது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம் ஆட்சியாகக்கூடிய அமைப்பில் எந்த கிரகமும் மறையாது ஆறு எட்டு பன்னெண்டில் உட்கார்ந்தா கூட எந்த கிரகமும் ஆட்சியாகக்கூடிய சூழ்நிலையில் மறைவில்லை இதுதான் டெக்னிக்கலி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் இப்போ மறையாத சனி பகவான் ஆறில் இருக்கும்போது கடன் நோய் எதிரிகளை ஒரு விதத்தில் கொடுத்தாலும் எதிர்பாராத பொருளாதார வரவை ஏற்படுத்துவார் எதிர்பாராத பொருளாத வரவுனா என்ன சடனாக வந்து பெரிய பணம் ஒரு பிஎஃப் ஒரு கிராஜுவட்டி இல்லை ஒரு லோனையும் எதிர்பார்க்குறீங்க அது ஆகுது ஆறாம் இடத்துல சனி ஆட்சி ஆனதுனால வரக்கூடிய ஆண்டில் கன்னிராசி நேர்கள் லோன் அப்ளை பண்ணுறீங்கன்னு சொன்னால் வீடு கட்டுறதுக்கு பிஸ்னஸுக்கு ஒரு வாகனம் வாங்குறதுக்கு எஜுகேஷனுக்கு மேரேஜுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற லோன் உடனே சேங்ஷன் ஆகும் இந்த ஒரு அமைப்பை இந்த வருகின்ற புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம் உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த திருப்பம் ஒரு பெரிய திருப்பம் ஒரு கல்யாணமோ ஒரு படிப்போ ஒரு வேலையோ அல்லது வெளிநாட்டுக்கு நீங்கள் செல்வதற்கான லோன் இப்படி வந்து வீடு வாங்குவதற்கு எல்லாமே லைஃப்பில் வந்து ஒரு சராசரி மனிதனுக்கு கல்விக்கான உதவி கிடைக்கிறது மிகப்பெரிய வாழ்க்கையில் திருப்புமுனை திருமணத்திற்கான ஒரு பொருளாதார உதவி கிடைப்பது என்பது மிகப்பெரிய விஷயம் ஒரு வீடு வாங்கணுங்கிறது அனைத்து மக்களுடைய லட்சியம் அந்த வீடு வந்து நினைச்சபடி நினைச்ச இடத்துல நினைச்ச விலையில் வாங்குறது வாகனம் வாங்குவது இதை தவிர வாழ்க்கையில் வேறு சராசரி மனிதனுடைய லட்சியமாக எது இருக்க முடியும் ஆக உங்கள் அத்துணை லட்சியங்களையும் அடைவதற்கான ஒரு ஹோப் ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய ஆண்டாக வருகின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருகிறது என்றால் அது மிக என்னென்னா கன்னிராசினியர்களே நம்பிக்கை உங்களுக்கு ரொம்ப முக்கியம் சின்னதா உங்களுக்கு ஏதாவது சோகம் வந்துட்டா கூட உங்களுக்கு மனசு என்ன ஆகுதுன்னு சொன்னா அவ்வளவுதான் எனக்கு கொஞ்சம் டவுனா இருக்கு இனிமேல் வாழ்க்கையில் எனக்கு நடக்குமா நல்லது அப்படின்னு சந்தேகப்படக்கூடிய எண்ணங்கள் மனசுல வரலாம் ஆனால் உண்மை என்னென்னா வருகின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நீங்கள் வந்து எப்படிப்பட்ட வாழ்க்கை நடக்கப்போகுது உங்களுக்கு வர வரப்போகுதுன்னு சொன்னால் எந்த வி விஷயம்னு சொன்னால் நீங்கள் வந்து நினைத்து பார்க்க இயலாத அளவிற்கு நல்லபடியான திருப்பு முனைகள் வந்து உங்களை தன்னால் கடவை தட்டிட்டு வந்து சேரும் அந்த விதத்தில் கடந்த ஒரு நாலு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு இல்லை பத்து ஆண்டுகளுக்கு கூட இல்லாத டெவலப்மெண்ட்ஸு இல்லாத முன்னேற்றங்கள் ஒரு ப்ராக்ரஸ்ஸு இதெல்லாம் வருகின்ற ஆண்டு வரக்கூடிய வாய்ப்பு என்பது தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இருக்குது அந்த ஒரு சதவீதமானது உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஏதேனும் கோளாறு இருக்கும் பட்சத்தில் தான் அது மாறுபடும் உங்கள் சுய ஜாதகத்தில் நான் சொல்கிற பலனுக்கு மேலே கூட நல்லது நடக்கலாம் உங்கள் சுய ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வரணும் நேரில் அப்பாயின்மெண்ட் யாருக்கும் கிடையாது ஃபோன் கால் அப்பாயின்மெண்ட் தான் கட்டணம் வசூலிக்கு ஃபீஸ் கட்டிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுக்கு துல்லியமான பலனை நாங்கள் கழித்து கொடுப்போம் அதே மாதிரி இரண்டாவது நிகழ்வு இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு ஆண்டாக கடந்த ஒரு வருடமாக உங்களை படாத பாடுபடுத்தியிருக்கார் அதாவது என்ன உங்களுடைய ராசிக்கு மாரகாதிபதி மற்றும் பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எட்டில் மறைந்து ஆளும் கூட அது மறைஞ்சது யோகம்னாலும் கூட வெளியூர் போகிறது வெளிநாடு போகிறதுக்கு ஒரு யோகம் யோகம்னு சொன்னால் கூட பிரயாணத்தில் உள்ள யோகம்னு சொன்னால் கூட அஷ்டமஸ்தானத்தில் உங்களோட மாரகாதிபதி உட்கார்ந்தது வந்து உங்களுக்கு சில சில ராசி என்பர்களுக்கு துல்லியமாக சொல்றேன் விபத்துகளை ஏற்படுத்தியிருக்கும் உடல் உபாதைகளை கொடுத்திருக்கும் இப்ப அவர் பாக்யஸ்தானத்துக்கு வரப்போறார் உங்கள் பாக்யஸ்தானம் ரிஷபத்துக்கு ஏப்ரல் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கும்போது இதை தான் சொல்றோம் குரு பார்வை வரணும்னு கல்யாணம் ரொம்ப வருஷமாக கல்யாணத்துக்கு நான் தேடிட்டு இருக்கேன் எனக்கு கல்யாணம் நடக்கலை சரியான வரன் அமையலை அவங்களுக்கு கேரண்டீடாக நல்ல வரன் அமைப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கல்யாணம் ஆகிடும் அப்படி இருக்கக்கூடியவர்கள் கல்யாணத்தை அப்படி அவசரப்பட்டு பண்ணக்கூடாது ஏன்னா குரு உங்களுக்கு மாரகாதிபதி கலத்திர ஸ்தானாதி அதிபதியாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு மாரகம் மற்றும் பாதகஸ்தானத்துக்கு அதிபதி ஆக நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி பொருத்தம் பார்க்காமல் திருமணத்தை செய்யக்கூடாது நல்ல ஜோதிடர்னு சொன்னோடனே கண்ணில் பார்த்தவங்களை நீங்கள் இது பண்ணக்கூடாது தீர விசாரித்து ஆராய்ந்து ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி எங்கள்கிட்ட தான் வரணும்னு சொல்ல எவ்வளவோ நல்ல ஜோதிடர்களும் இருக்காங்க அவங்கள்ட்ட கூட அணுகி நீங்கள் வந்து உங்களுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையை மனசில் வச்சுக்கிட்டு ஜாதகம் பார்த்து ஜோதிடத்துக்கு ஏன் காசு செலவழிக்கணும் ஐம்பது ரூபா கொடுத்தா ஜோதிடர் பார்க்கறாரே அப்படின்னு நினைச்சு ஏமாந்துடாதீங்க நல்ல ஜோதிடரை அணுகுங்கள் ஐம்பது லட்சம் செலவழித்து கல்யாணம் பண்ணுறீங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஜோதிடர் பார்த்தா ஒன்றும் குறைஞ்சி போயிடாது நல்ல ஜோதிடரை அணுகுங்கள் ஐநூறு ரூபாய்க்கு பார்க்குற ஜோதிடரும் நல்ல ஜோதிடர் இருக்காங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு பார்க்குறவங்களும் நல்லது இருக்காங்க யாராக இருந்தாலும் நல்லவரை அணுகி நல்ல திறன்மிக்க ஒரு ஜோதிடரை பார்த்து அந்த எதிர்கால குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பாழ்படுத்தாமல் நல்ல ஜாதக பொருத்தம் பார்த்தே திருமணத்தை செய்யுங்கள் என்பது வேண்டுகோளாக விடுக்கிறேன் ஆக இந்த வருகின்ற புத்தாண்டு என்பது கன்னிராசிக்கு சனியுடைய வக்ரகதியாக இருக்கட்டும் மற்றும் குரு பகவானுடைய எட்டிலிருந்து ஒன்பதுக்கு போக இடமாக இருக்கட்டும் இரண்டு பக்கத்திலுமே கன்னிராசிக்கு அமோகமான ஒரு புத்தாண்டாக வருகிறது என்றால் அது மிக என் அன்புமிக்க கன்னிராசி நேர்களே வருகின்ற புத்தாண்டை அருமையாக பயன்படுத்துவதற்கு ஒரு எளிய வழிமுறையே சொல்கிறேன் தினந்தோறும் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு அவருடைய அஷ்டோத்திர நாமாவளியை பாராயணம் செய்யும் பொழுது லக்ஷ்மி நரசிம்மருக்கு உப்பு மற்றும் மிளகு வந்து தானமாக போதும் சங்கு தீர்த்தம்னு சொல்லுவாங்க பெருமாள் கோவிலில் அதை நீங்கள் வந்து தெளிச்சுக்கும் போதும் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் உங்களை மீண்டும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்